கொஞ்சம் படம் எடுங்க. பேன் இந்தியான்றனால வந்து தமிழ்நாட்டுல ஹீரோ மட்டும்தான் இருக்காரு, மத்த ஆர்டிஸ்ட் எல்லாமே அதர் லாங்குவேஜ் ஆர்டிஸ்ட் தான். ஹீரோயின்ஸ் எஸ்பெஷலி தமிழ் பெண்களும் ரொம்ப அழகான திறமையான பெண்கள் இருக்காங்க. அந்த வாய்ப்பை வந்து தொடர்ந்து கொடுங்க சினிமால. அதுக்கு மீடியா நீங்க கொஞ்சம் அது வந்து இதை நான் சொன்னதை கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி தமிழ் நடிகர்கள் மட்டுமே வைத்து படம் எடுங்கள் அப்படி ஏதாவது ஒண்ணு போடுங்க, ரீச் ஆகட்டும். எல்லாருக்கும் நன்றி.
அது இல்லை, அதாவது இயக்கு நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நான் அது ஏதோ மெம்பர் ஆகிறதுனால இங்கே ஏதோ நூறு பேர் வாழ்கிறாங்கன்றதில்ல. நிறைய மெம்பர்களுக்கு வேலை இல்லை. நீங்கள் மெம்பர் ஆகிறதுனால சில பேர்த்துக்கு அவங்க நமக்கு உதவிகரமாக இருக்கும். அந்த பணத்தை வச்சு மற்ற விஷயங்களுக்கு உதவி பண்ணுவோம். அதுக்காகத்தான் நான் வந்து ஒரு கௌரவமாக சொல்கிறது, மற்ற விஷயங்கள்லாம் பேசலை. நீயும் சீக்கிரம் மெம்பர் ஆயிடணும். நீ டைரக்டர் ப்ரொடியூசர் பணம் கொடுக்கலங்கிறதுக்காக நீ டைரக்டர் இல்லைன்ற ஆயிடுமா?
ப்ரொடியூசர் யாரு கேளுங்க சார்.
அதான்
பொண்ணு தான் ப்ரொடியூசரு, அவங்க டாட்டர் தான் ப்ரொடியூசரு.
இது பெரிய இடியாப்ப சிக்கலை கொண்டு போய் விட்டுரும். அப்புறம் திருப்பி யூடியூப்ல என்னை பற்றி ஏதாச்சும் பேசிடுறோம். கண்ணே நீ மெம்பர் ஆனா ஆகு, ஆகலைன்னாலும் பரவாயில்ல. எங்கள் வீட்டு பிள்ளை, அந்த குடும்பமே எனக்கு இந்த கலை குடும்பம். அம்மா மஞ்சுளா அம்மாவிலேருந்து விஜயகுமார் அண்ணன் இப்போ ஒரு படம் நடிச்சிருக்காங்க. அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. நம்ம டைரக்டர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு, எனக்கு தெரிஞ்ச டைரக்டர். அந்த படம் ரிலீஸ் ஆகலை. அந்த வந்ததுன்னா அவங்களுடைய பேர் எங்கேயோ இருக்கும். ஏன்னா அந்த இயக்குனர் ஃபுல் கதையை என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. வனிதா வச்சு பண்ணுறேன்னா ரொம்ப dare devil character, beautiful subject. அது ஏன் ரிலீஸ் பண்ணலன்னு தெரியல. ஆடம் ஸோ அது சங்கர் சாரோட அசிஸ்டண்ட்டோட படம் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க அவங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கிறேன். அது இருக்கட்டும். தொடர்ந்து வந்து எல்லா ஃபங்க்ஷன்லையும் நம்ம கலந்துக்கிட்டு ஏதோ ஒரு கண்டென்ட்டை கொடுக்கணுன்றதுக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். இனிய நண்பர்களே, இன்றைய கண்டென்ட்டை
ஸ்ரீராம் இன்டர்நேஷனல் சார்பில் தயாரிக்கப்பட்ட டெக்ஸ்டர் படத்தின் பாடல் சங்க தலைவர் ஆர் உதயகுமார், செயலாளர் பேரரசு அவர்கள் மற்றும் மேடையில் அனைவரும் திரை நட்சத்திரம் வனிதா விஜயகுமார் அவர்கள் இவர்களும் இணைந்து பெற்றுக்கொள்கிறார்கள். தொடர்ந்து நிகழ்ச்சிகள் இருக்கு.
கை தட்டுங்கப்பா.
ரொம்ப நாள் கழிச்சு உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆஸ் யூஷுவல். அண்ட் எங்கள் மேடையில் அமர்ந்திருக்கும் எல்லாருக்குமே வந்து ஆஹ், ஒரு வணக்கம். ஆம், படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது எஸ், அது வந்து ஒரு த்ரில்லர் ஜானர், ஒரு மர்டர் கதை அப்படிங்கிறது வந்து தெரியுது. ஆஹ் எனக்கு முன்னாடி நிறைய பேர் பேசிட்டாங்க, நிறைய பேசிட்டாங்க. ரொம்ப அழகா பேசினாரு ராஜன் சார், உதயகுமார் சார், பேரரசு சார். ஸோ அந் அதே விஷயத்தை தான் நான் திரும்பி சொ- சொல்லியிருப்பேன். ஸோ நான் அதிகமாக டைம் எடுத்துக்க விரும்பல, because அவங்க எல்லாமே பேசிட்டாங்க. அண்ட் உண்மையா ரொம்ப ஹாப்பியான ஒரு பிளசண்டான ஈவினிங்கா இருந்தது. எல்லாருமே ஆத்மார்த்தமா அவங்க கண்டென்ட்டை பத்தி பேசினதும் டேலண்ட்ஸை பத்தி பேசினதும், ஆம், இங்க இந்த படத்துல வந்து hero, heroine and villain, at the end of the day we're all actors. <laughs> Roles are just one film you're a hero, one film you're a villain. And நீங்க சொன்னது எனக்கு பிடிச்சிருந்தது. ஸோ அந்த முத்திரைங்கிறது வந்து என்னை வந்து ஹீரோ ஆக்காதீங்க, நான் இது பண்ணிட்டு இருக்கேன், ஒரு விஷயத்த நோக்கி போயிட்டு இருக்கேன்னு. பட் எல்லாமே நடிகர்கள் தான், it's just a role, ஒரு கதாபாத்திரம் தான். ஸோ அந்த விதத்துல I think everybody has ரொம்ப ஜஸ்டிஸ் பண்ணியிருக்காங்க அவங்கவுங்க கதாபாத்திரத்துக்குன்றது வந்து கண்டிப்பா தெரியுது. ஒரு குவாலிட்டி இருக்கு படத்தோட மேக்கிங்ல இருக்கு, சினிமாட்டோகிராஃபில கண்டிப்பா இருக்கு. The camera really speaks volumes. Congratulations. ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப பிளசண்டா. அதாவது ஒரு கிரைம் த்ரில்லர் மர்டர் வந்து யூஸ்வலா ஒரு கோர் இருக்கும். ஒரு சில படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கோடி கோடி கோடி, அதாவது எத்தனை ச- சைபர்னே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து செலவு பண்ணி எடுக்கிறாங்க. நடிகர்களுக்கும் அந்த சம்பளம் கொடுக்குறாங்க. But sometimes you can't see it on screen. பாடல் காட்சிகளும் அப்படி இப்பெல்லாம் வர வர ஆஹ், உதயகுமார் சார் பத்தி பேசும்போது அவரோட அந்த பாடல் காட்சிகள், கதை அமைப்பு, திரைக்கதை, அந்த the making எல்லாமே அவ்வளோ அழகா இருக்கும். அந்த மாதிரி டைரக்டர்ஸ் அந்த eighties, nineties and early two thousands வரைக்குமே. பட் இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில big films, very big hero films, அந்த பாடல்கள் எல்லாம் பாக்குற மாதிரியே இல்ல. Very bad. அதெல்லாம் டான்சிங்கா, அதெல்லாம் ஸ்டெப்ஸானே தெரியல, அது ஸ்டெப்னு சொல்லவே முடியாது. வெரி வல்கர், தேவையில்லை. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா there is a lot of sensuality, but it was not looking, அதாவது அதை வந்து ஆபாசமா தெரியல, கண்டிப்பா தெரியல. அதுக்கு வந்து I think I have to congratulate the choreographer as well. டைரக்டரோட பங்கு கண்டிப்பா அதுல இருந்திருக்கும். But the way that visual choreography was done, எங்கேயுமே அந்த சலிப்புத்தன்மை இல்ல. ஆஹ் உதயகுமார் சார் அதை ரொம்ப அழகா சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த விதத்துல வந்து சும்மா டான்ஸ் வைக்கணும், சும்மா பாட்டு வைக்கணும், ஒரு கமர்ஷியல் ஹிட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திணிக்காம ம், அந்த சுச்சுவேஷனுக்கு அந்த கேரக்டரைசேஷனுக்கு என்ன தேவை அப்படின்றத மட்டுமே ஆஹ் மனசுல வச்சு இந்த ரெண்டு சாங்ஸ் எடுத்த மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. Locations, music again very very beautiful, very pleasant. கண்டிப்பா வந்து நீங்க இதுக்கு முன்னாடி படங்கள் பண்ணிருக்கீங்க, பட் இந்த படத்துல வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ரீச் இருக்கும்னு நம்புறேன். Because very talented the whole team. There is a bonding which I can see. அவங்க பேசும்போதே ஒரு எல்லாருக்கிட்டுமே வந்து ஒரு பாண்டிங் இருக்கு, ஒரு டீம் அப்படிங்கிறது இருக்கு. அப்படின்னா அதுக்கு வந்து producers have been there very supportive and ரிலீஸ்க்கு வந்திருக்கிறவங்க also congratulations. I think you have a good film. கதை இருக்கு, அஹ் திரைக்கதை கண்டிப்பா இருக்கணும். இவர் வேற எங்க படத்துல என் மானத்தை வாங்கிட மாட்டியே, என் படத்துல எனக்கே தெரியாம என்ன ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணேன்னு சொல்ல. பட் கங்க்ராச்சுலேஷன்ஸ், கண்டிப்பா வந்து அது ஸ்கிரீன்ல வந்து ரொம்ப அழகா இருக்கு. I am waiting to see the film. So கண்டிப்பா வந்து இதுக்கு முன்னாடி பேசினவங்க சொன்னதுதான், சின்ன படம் பெரிய படம்ன்றது எனக்கு தெரியல, படம் அவ்வளவுதான், சினிமா. ஸோ அந்த சினிமாவை வாழ வைக்கிறது வந்து கடைசியில எண்ட் யூசர்ஸ் பாக்குறவங்க மக்கள், அத மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது வந்து மீடியா, பிரஸ், நியூஸ். ஸோ என்னைக்குமே நீங்க வந்து ஒரு நல்ல படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்க எல்லாருக்குமே இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து உங்களோட விமர்சனங்களை வைங்க, அதே சமயத்துல ப்ரொடியூசர்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் இதை நான் திரும்பியும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ராஜன் சார் வந்து ரொம்ப அழகா ஒரு விஷயத்த ஆஹ் பட்டும் படாம தான் பேசினாரு இன்னைக்கு. ரொம்ப கான்ட்ரவர்சியா அதை பாயிண்டா எடுக்கல. பட் லாங்குவேஜ் வந்து சினிமால இருக்கக்கூடாது. ஏன்னா பேசாத படங்களும் ஊமை பாஷையில இருக்கக்கூடிய படங்களும் பெரிய ஹிட்ஸ் கொடுத்துருக்கு. சார்லி சாப்ளின்லாம் வந்து there is no dialogues. So சினிமால வந்து மொழி கிடையாது. பட் அதே சமயத்துல வந்து சினிமாவை நம்பி இருக்கும் தமிழர்கள் நிறைய பேர் இதே தமிழ்நாட்டுல வாழ்றோம். ஸோ அந்த விதத்துல வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து அந்த ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் டெக்னீஷியன்ஸ்க்கும் சரி, ஆர்டிஸ்ட்க்கும் சரி, நடிகர்கள் எல்லாருக்குமே வந்து தமிழ்நாடை நம்பி இருக்கக்கூடியவங்க, அவங்க தமிழ் பேசுறாங்களான்றது முக்கியம் இல்லை, நம்ம தமிழ்நாடோட சொத்து அவங்கெல்லாம். சோ அவங்களும் வாழணும் அப்படின்ற ஒரு ஆஹ் ஐடியாலஜிலையும் கொஞ்சம் படம் எடுங்க. பேன் இந்தியான்றனால வந்து தமிழ்நாட்டுல ஹீரோ மட்டும்தான் இருக்காரு, மத்த ஆர்டிஸ்ட் எல்லாமே அதர் லாங்குவேஜ் ஆர்டிஸ்ட் தான், ஹீரோயின்ஸ் எஸ்பெஷலி. தமிழ் பெண்களும் ரொம்ப அழகான திறமையான பெண்கள் இருக்காங்க. அந்த வாய்ப்பை வந்து தொடர்ந்து கொடுங்க சினிமால. அதுக்கு மீடியா நீங்க கொஞ்சம் அது வந்து இதை நான் சொன்னதை கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி தமிழ் நடிகர்கள் மட்டுமே வைத்து படம் எடுங்கள் அப்படி ஏதாவது ஒண்ணு போடுங்க, ரீச் ஆகட்டும். எல்லாருக்கும் நன்றி மேம்.
Vanitha ma'am, please stay back. ஒரு நிமிஷம். ஆஹ் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நல்லபடியா நடக்கிறதுக்கு உங்களுக்கு உதவிகரமா இருந்த பிஆர்ஓ சார் ஆன Venkat sir and P R O Uday sir அவர்களையும் மேடை அழைக்கிறேன். வனிதா மேம் இப்போ வெங்கட் சாருக்கு ஷால்வை போத்துவாங்க அண்ட் பிஆர்ஓ உதயா அவர்களுக்கு ரோபோ சங்கர் சார் அவர்கள் ஷால்வை அணிவிப்பார்.
இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்கிறது. வந்த அனைவருக்கும் டீம் சார்பாக.